வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் Sovereign Gold Bond scheme பற்றி தாங்க. இந்த பிப்ரவரியில் சீரீஸ் 4 வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு கிராமோட ரேட் என்ன அண்ட் நம்ம தங்கப்பத்திரம் வாங்குறப்ப நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அண்ட் யாரெல்லாம் வாங்கலாம், எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான கீ ஃபீச்சர்ஸும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கிராம்க்கான ரேட்டு, அதில் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, gold saving ideas, gold schemes பற்றின டீட்டெயில் அண்ட் பேங்க்கில் இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட், ஆர்டிக்கான லேட்டஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் அப்டேட் பண்ணுறோம். போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற நிறைய saving ஸ்கீம் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட Sovereign Gold Bond scheme பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தங்கப்பத்திரம் RBI வந்து 2015லேருந்து வெளியிட்டுட்டு வராங்க. ஸோ இதில் ஒரு வருஷத்தில், அதாவது ஒரு ஃபினான்ஷியல் இயரில் 2லேருந்து 6 முறை வரைக்கும் இந்த தங்கப்பத்திரத்தை வெளியிடுவாங்க. வருஷத்தில் எல்லா நாளும் நமக்கு இது அவைலபிளாக இருக்காது, குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் வெளியிடுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இதில் நல்ல ஒரு investment டாக இருக்கும். ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு சேஃபான investment டாக இருக்கும். RBI கீழே வர்றதுனால நமக்கு இது 100% நம்மளோட investment வந்து சேஃபாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி இப்போ இந்த 2023-24 ஃபினான்ஷியல் இயரில் 4வது முறையாக இப்போ பிப்ரவரி மாதம் 2024 வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன தேதியில் இருக்குது, என்ன ரேட், அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு இதில் ரொம்ப சேஃபாக இருக்கும் கோல்டு. காரணம், நம்ம டிஜிட்டல் கோல்டாக இதை வாங்குகிறோம். ஸோ நமக்கு இந்த பாண்ட் வந்து நமக்கு மெயிலில் வந்துடும். ஸோ நம்ம வந்து ஃபிசிக்கல் கோல்டாக இதில் வைக்க போகிறதில்ல. அதனால் வீட்டில் வைக்கிறதுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. அண்டு வீட்டில் வைக்க முடியாதுன்றவங்க ஒரு சிலர் வந்து பேங்க்கில் நம்ம லாக்கர்ஸ் வாங்கி நம்ம நகையெல்லாம் வைப்போம் இல்லையா, ஃபிசிக்கல் கோல்டு, அந்த மாதிரி வைக்கிறப்ப அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக வேறு பே பண்ணுவோம், இயர்லி இவ்வளோ சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நமக்கு இதில் வந்து தேவையில்லாத செலவுகள் வராது. அண்டு நம்மளோட டிஜிட்டல் கோல்டு சேஃபாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல investment ஆப்ஷனாக இருக்குது. Because gold அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா one of the safe investment option. ஏன்னா நம்ம எல்லா தரப்பு மக்களும் வந்து ரொம்ப ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் வந்து தங்கம். அண்ட் குறிப்பாக இந்த பாண்ட் வந்து பார்த்தீங்க, கோல்டு பாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே சேஃபு. அண்ட் இதில் வந்து நமக்கு 24 கேரட் கோல்டுக்கான ரேட்டாக நமக்கு வந்து இதில் வாங்குறோம். ஸோ 24 கேரட் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா 999 பியூரிட்டி நமக்கு 24 கேரட் கோல்டில் நமக்கு இதில் முதலீடு பண்ணுறோம். அண்டு இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் தங்கத்தை வாங்குறோம். வேஸ்டேஜ் மட்டும் இல்லைங்க, ஜிஎஸ்டியும் நமக்கு கிடையாது. ஸோ வேஸ்டேஜ் Gst இல்லாமல் 24 கேரட் கோல்டு வாங்குறோம். 22 கேரட்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காயினாக வாங்கினா கூட மினிமம் 2% வந்து வேஸ்டேஜ் இருக்குது. அண்டு 3% Gst நம்ம கட்டாயம் வந்து கட்டி தான் வந்து காயினாக கூட வாங்க முடியும். பட் இதில் அதுவும் 24 கேரட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா காயினில் அதில் இன்னும் அதிகமான வேஸ்டேஜ் இருக்கும். பட் இதில் நம்ம 24 கேரட் கோல்டை வேஸ்டேஜ் Gst இல்லாமல் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கூடுதலாக இதில் 2.5% ஆனுவல் இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு கிடைக்குது. அதாவது நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க இல்லையா, ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி கோல்டு வாங்குறீங்க, அந்த அமௌண்ட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் 2.5% வட்டியும் நமக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக இருக்குது. அண்ட் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு என்ன ஆப்ஷனில் கொடுக்குறாங்கன்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளோட savings அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த 2.5% இன்ட்ரெஸ்ட் இயர்லி கிடைக்கிறத 2 பார்ட்டாக பிரித்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை நமக்கு கொடுப்பாங்க. அண்ட் இதில் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் ஃப்ரீயும் இருக்குது. அதாவது நமக்கு இதில் கிடைக்கிற அடிஷ்னல் அமௌண்ட் இருக்குது இல்லையா, நம்ம டெபாசிட் பண்ணுறதை தாண்டி அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நமக்கு டேக்ஸ் ஃப்ரீயும் இருக்குது. அதாவது நம்ம 8 வருஷம் இதோட மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மாற்றுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் ஃப்ரீ இருக்குது. இன்கேஸ் நீங்கள் முன்னாடியே மாற்றுறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறப்ப இந்த பெனிஃபிட் வந்து கிடைக்காது. இப்போது இந்த கோல்ட் பாண்ட் வாங்குறதுக்கான கீ ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கான எலிஜிபிள் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே வாங்கலாம். அண்ட் ட்ரஸ்ட்டு மூலிமா வாங்க முடியும். அண்ட் HUFஸும் வாங்கலாம். அண்ட் இதில் வந்து யார் எங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது எல்லா பிரான்ச்லேயுமே நமக்கு கிடைக்கும். நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸில், கமர்ஷியல் பேங்க்ஸில் அண்ட் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இல்லை பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி இடங்கள்லையும் வந்து நம்ம இந்த Sovereign Gold Bond purchase பண்ண முடியும். இதில் மினிமமாக எவ்வளோ நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் கோல்டு பர்ச்சேஸ் வந்து ஒரு யூனிட் வந்து 1 கிராம். ஸோ ஒவ்வொரு யூனிட்டாக நம்ம வாங்கலாம். மினிமம் வந்து 1 கிராம்லேருந்து நம்ம வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் 2 கிராம்னு ஒரு ஒரு கிராமாக ஆட் பண்ணி நம்ம எத்தனை கிராம் வேணும்னாலும் வாங்க முடியும். அதில் மேக்ஸிமம் கோல்டு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவலாக இருக்கீங்க நீங்கள் ஒரு தனிநபர் வந்து வாங்குறீங்கன்னா மேக்ஸிமமாக 4 கிலோ வரைக்கும் நம்ம வாங்க முடியும். அதாவது 4000 கிராம் வரைக்கும் நம்ம தங்கத்தை வாங்க முடியும். இதே ட்ரஸ்ட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா 20 கிலோ வரைக்கும் வாங்க முடியும். ஸோ இதுதான் வந்து மேக்ஸிமம் லிமிட்டு. மினிமம் லிமிட் வந்து 1 கிராம்லேருந்து நம்ம வாங்கலாம். அடுத்தது இதுக்கான மெச்சூரிட்டி பீரியட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 வருஷம். ஸோ நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும், லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். Because 8 years இது வந்து மெச்சூரிட்டி பீரியடு. ஸோ நம்ம இப்போ இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா 8 வருஷம் கழிச்சு தான் நமக்கு அந்த பணம் கிடைக்கும். அண்டு இந்த 8 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம ஆரம்பித்ததுலேருந்து 5 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியும். பட் நமக்கு அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அது வந்து கிடைக்காது. 8 இயர்ஸ் முடிஞ்சாதான் நமக்கு அந்த டேக்ஸ் ஃப்ரீ ஆப்ஷன் இருக்கும். பட் 5 இயர்ஸ்க்கு அப்புறமா நம்ம ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் உங்கள் பேரில் வாங்கியிருக்கீங்க இந்த கோல்ட் பாண்ட், அதை வந்து இன்னொருத்தர் பேரில் மாற்றலாமான்னு கேட்டாலும் மாற்ற முடியும். ஸோ ஒரு பர்சன்லேருந்து இன்னொரு பர்சனோட நேமுக்கு நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அண்ட் இந்த கோல்ட் பாண்ட் வச்சு நமக்கு லோனும் கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டியாக வச்சு நம்ம லோன் வாங்கிக்க முடியும். அடுத்தது இதுக்காக நம்ம பணம் கட்டுறோம் இல்லையா? இப்போ நீங்கள் 1 கிராம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது என்ன மோடில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றப்போ கேஷாக கொடுத்து நம்ம இந்த பாண்டை வாங்க முடியும். 20,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா, பாண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம டிடியோ, செக்கோ இல்லை டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் முறையில் நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ கேஷ் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னா மேக்ஸிமம் 20,000 ரூபாய்க்குள்ளே தான் நம்ம வந்து வாங்க முடியும். அடுத்தது இந்த பாண்டை பர்ச்சேஸ் பண்ணுறது நம்ம ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆஃப்லைனுன்றப்ப நம்ம டேரெக்டாக பேங்க்குக்கோ போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ போய் வாங்க முடியும். ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்லேயே நம்ம ஆன்லைனில் வாங்கிக்கலாம். நம்ம உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது அந்த பிரான்ச்சில் வந்து அந்த பேங்க்கில் வந்து உங்களுக்கு இந்த ஸ்கீம் அவைலபிளாக இருக்குன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது நம்ம இந்த கோல்ட் பாண்ட் வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டு வேணும், பேன் கார்டு வேணும், அண்ட் இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் வேணும். இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் வந்து இப்போ கரண்ட்லி என்ன ஆக்டிவாக இருக்கோ அதை கொடுங்க. Because நமக்கு இமெயிலில் தான் ஆர்பிஐயோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து நமக்கு மெயில் வரும் நம்மளோட கோல்ட் பாண்டு. ஸோ அதனால் மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் என்ன இப்போ கரண்ட்டில் உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கோ அதை கொடுங்க. அடுத்தது இப்போ நம்ம இந்த சீரீஸ் 4ல் கோல்டு வாங்கணும், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் கோல்டு பாண்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன ரேட்டு, எப்பத்துலேருந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து 2023-24 வருஷத்தில் இருக்கிற சீரீஸ் 4 அண்ட் இந்த பிப்ரவரி 2024 நமக்கு வெளியிட்டிருக்காங்க. சப்ஸ்கிரிப்ஷன் டேட் என்னென்ன தேதியில் நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 பிப்ரவரியிலேருந்து 16 பிப்ரவரி வரைக்கும் இந்த 5 நாளில் நம்ம வாங்க முடியும். அண்டு இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆன்லைன் ஆஃப்லைனில் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். பட் இந்த 5 நாளில் வாங்கிக்கலாம். அண்ட் இதுக்கான பாண்ட் இஷ்யூ பண்ணுறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 பிப்ரவரிக்கு மேலே உங்களோட மெயில் ஐடிக்கு இதுக்கான பாண்ட் வந்து அனுப்புவாங்க. அண்டு பேங்க் போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப கொரியர்லேயும் வந்து உங்களுக்கு அந்த பாண்ட் வந்து வீட்டுக்கு அனுப்புவாங்க, அதோட காப்பியும். ஸோ இதுதான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டு. ஸோ நீங்கள் கோல்ட் பாண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த 12லேருந்து 16க்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கான கோல்டுக்கான ப்ரைஸ் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்து 6,263 ரூபா.
லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் வெளியிட்டிருந்தாங்க சீரீஸ் 3. அப்போ வந்து ஒரு கிராம் வந்து 6,199 ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து 6,263 ரூபா இருக்குது. ஸோ இந்த நடுவில் 2 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் வந்து ஏறி இருக்குது. ஸோ கோல்டு ஒரு நல்ல investment டாக இருக்கும். 8 வருஷத்தில் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு ஸ்கீமாக இது இருக்கும். அண்டு இந்த கோல்டு ப்ரைஸ் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் நேராக போய் பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ வாங்குறீங்கன்னா ஒரு கிராம் 6,263 ரூபா. இதுவே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்ப நீங்கள் ஒரு கிராமுக்கு 6,213 ரூபா கொடுத்து வாங்கினா போதும். Because ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நமக்கு ஒரு கிராமுக்கு 50 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஆன்லைனில் வாங்கினா நமக்கு இதில் எக்ஸ்ட்ராவாக 50 ரூபா வந்து கம்மியாக கிடைக்கும். இதுவும் ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக இருக்குது நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப. ஸோ இதுதான் வந்து இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டு. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி, அதாவது 12லேருந்து 16 பிப்ரவரிக்குள்ளே வாங்கிக்க முடியும். அண்டு கிராமோட ரேட்டு இதுதான். ஸோ நீங்கள் கோல்ட் பாண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நான் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.